ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் எல்லப்பாளையம் அல் அமீன் ஸ்கூல் மெயின் ரோடு நியர்பைலேயே வந்துட்டு இந்த ஹவுஸ் சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஹவுஸோட ஏஜ் பார்த்திங்கன்னா 2 இயர்ஸ் ஆகுது. செங்கல் மற்றும் மணலால் கட்டப்பட்ட கட்டிடம். வீடு நல்லா கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியோடு அவைலபிளாக இருக்குது. வீடு நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. 2 BHK house இது. ரெடி டு ஆக்குப்பைக்கு அவைலபிளாக இருக்குது. நார்த் ஃபேஸிங் சைட் இது. நார்த் ஃபேஸிங்கில் மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக அவைலபிளாக இருக்குது. 2 பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோட அவைலபிளாக இருக்குது. கிச்சன் ஏரியா, ரூம், கிச்சன், மற்ற ரூம் எல்லாமே வந்துட்டு நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. டைனிங் அவைலபிளாக இருக்குது. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 50 லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட என்கொயரிக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.